எல்லோருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு ஆறு ஏக்கரு நிலங்க. இது இந்த பூமி பார்த்தீங்கன்னாக்கா வெறும் சோளப்பயிர் மட்டும் விதைச்சிருக்கிறாங்க. இந்த பூமி வந்து எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா புளியம்பட்டிக்கு பக்கத்தில் இருக்குதுங்க. புளியம்பட்டி நகராட்சிக்கு பக்கமாகவே இருக்குதுங்க. இது வந்து திருப்பூர் மாவட்டத்துக்கு வருங்க. இது திருப்பூர் மாவட்டம் புளியம்பட்டிக்கு ரொம்ப பக்கத்தில் வருங்க. மெயின் ரோடு வந்து பார்த்திங்கன்னா பஸ் போகிற மெயின் ரோடு இந்த இடத்துலேருந்து வெறும் ஒரு முந்நூற்றம்பது டு நானூறு மீட்ரு டிஸ்டன்ஸ் தான் இருக்குங்க. ஒரு கட் ரோட்டு மேலேயே இந்த இடம் அமைஞ்சிருக்குதுங்க. ரோடு பேஸ் வந்து ஒரு நூற்றி எழுபது அடி தார் ரோடு பேஸ் வருங்க. இப்போ இந்த பென்சிங் பண்ணியிருக்கு பாருங்க. இந்த இதாங்க பென்சிங் போட்டுருக்கிறத இடங்க. முன்னாடி பார்த்திங்கன்னா இந்த அத்திக்கடவு தண்ணி பம்பு போயிட்டுருக்குதுங்க முன்னாடியே. பார்த்திங்கன்னா தார் ரோடு பேஸ் பார்த்திங்கன்னா ஒரு நூற்றி எழுபது அடி வருங்க. புது இடத்த சுற்றியுமே ஆறு ஏக்கருக்கும் பார்த்திங்கனாக்கா பென்சிங் பண்ணியிருக்கிறாங்க. ஒட்டின மாதிரியே சைட்டு போட்டிருக்காங்கங்க. பூமியோட தெற்கு பக்கத்தில் பார்த்திங்கனாக்கா சைட்டு போட்டிருக்காங்க. ஆறு ஏக்கருக்கும் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக பென்சிங் பண்ணியிருக்கிறாங்க. தார் ரோடு பேஸ் ஒரு நூற்றி எழுபது அடி இருக்குங்க. மீதி பார்த்திங்கனாக்கா அந்த கடைசி வரைக்கும் போய் மறுபடியும் ரைட்டில் திரும்புங்க. ஆறு ஏக்கருங்க இந்த பூமி. ஒரே ச சதுரமான பூமி, எங்கேயுமே கிராஸெல்லாம் எதுவும் இல்லைங்க. ஒரே சதுரமாக இழு இருக்குங்க. தெற்கு பக்கம் ஒட்டின மாதிரியே சைட் போட்டிருக்காங்க. இது வந்து எல்லாம் சைட் போட்டு எல்லாம் சேல் ஆயிடுச்சுங்க. எதுவும் வீடுகள்லாம் எதுவும் ஆகலை. இந்த பூமிக்கு எதிர்த்த மாதிரி வீடு இருக்குதுங்க. வடக்கு பக்கத்துலேயும் வீடு இருக்குதுங்க. இந்த இடம் பார்த்திங்க அப்படின்னாக்கா ஒரு ஏக்கர் இடத்துக்காரர் கேட்குற விலை ஒரு ஏக்கர் வந்து அறுபது லட்சம் ரூபா கேட்குறாருங்க. இந்த இடத்துக்கு வந்து அறுபது லட்சம் கேட்குறாருங்க. கிரயத்தை பொறுத்து ரேட்டை அனுசரித்து பண்ணி கொடுப்பாங்க. பாருங்கள், இந்த கம்பி வேலிக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் கம்பி வேலிக்குள்ளே இருக்கிறது ஆறு ஏக்கரை, கம்பி வேலிக்கு ரைட் ஹேண்ட் சைடில் இருக்கிற பாருங்கள், இது பூரா வந்து சைட்டுங்க. பாருங்கள், இந்த தார் ரோட்டுக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் பூரா சைட்டுங்க. இந்த சைட் போட்டு சேல் பண்ணிட்டாங்க. வாட்டர் டேங்க் இருக்குது. இந்த இடத்துலேருந்து புளியம்பட்டி விட்டு நம்பியூர் போகிற மெயின் ரோடு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு முந்நூற்றம்பது டு நானூறு மீட்ரு தான் வருங்க இந்த இடத்துலேருந்து. அதிலிருந்து இந்த உள்ளுக்குள்ளே கிராமங்களுக்கு போகிற ஒரு கட் ரோட்டு மேலே மேற்கு பார்த்த மாதிரி இந்த பூமி இருக்குதுங்க. பாருங்க, இந்த கார்னருங்க இந்த இடம். பாருங்கள், இது நம்ம இப்போ போகிறது வந்து பார்த்திங்கன்னா இது பூரா சைட் ரோடுங்க. இப்போ சைட் ரோட்டில் உள்ளே நம்ம போகிறோம். பூமியை ஒட்டிய சைட்டுங்க. அடிக்கும் நிலைக்கு பூராமே சைட்டாக தான் இருக்குங்க. அப்புறம் இந்த க ஃபென்சிங் போட்டிருக்கிறது எல்லாமே ச பூமி தானுங்க. உள்ளுக்குள்ளே வந்து இதில் வந்து ஃப்ரீ லைனோ கிணறோ போரோ சர்வீஸ் எதுவுமே இல்லைங்க. வெறும் பூமியாக தான் இருக்குது. உள்ள பூமிக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா பூரா சோளம் போட்டிருக்காங்க. மானாவாரி போடுறது தானுங்க. இதில் பனை மரங்கள், வேப்ப மரங்கள், இது மாதிரியான மரங்கள் தான் உள்ளுக்குள்ளே இருக்குங்க. இது வந்து காட்டு பூமி. இது இது நாளைக்கு சைட் போடுறதுக்கு, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, ஒரு ஃபேக்ட்ரி இது பண்ணுறதுக்கு அருமையான இடங்க. பாருங்க, இந்த சைட் ரோடு ஒன்றுமே இந்த பூமிக்கு வந்து முட்டி நிற்கிங்க. பாருங்க, சைட்டோட ரோடு ஒன்று வந்து இந்த பூமியில் முட்டி நிற்கிது. பாருங்க, இதிலிருந்து அடுத்து மறுபடியும் ஸ்ட்ரைட்டாக போய் ரைட் அப்படியே பூமி திரும்பிக்குதுங்க. ஃபுல்லாக சைட்டோட ஒரு ரோடு வந்து நாற்பது அடி ரோடுங்க. அந்த ரோடு வந்து பூமியில் டச் ஆகி நிற்கிங்க. ஒரு சைடு தெற்கு பக்கம் வந்து டச் ஆகி நிற்கும். பூமி மேற்கு பார்த்த பூமிங்க. கட் ரோடு தார் ரோடு பேஸ் ஒரு நூற்றி எழுபது அடி வருங்க. சைட் ரோட்டில் உள்ளே வந்தோம்னாக்கா வாஸ்துப்படி ஜலமூலை பக்கமாக கீழ்கையில் வந்து தெற்கிருந்து ஒரு ரோடு வந்து முட்டி நிற்கிங்க. நாற்பது அடி ரோடு பூமிக்கு முட்டி நிற்கிது. இதை வந்து பார்த்திங்கன்னா நாலு ஏக்கராகவும் பிரித்து வாங்கிக்கலாங்க. இது ஆறு ஏக்கர் இருக்குது. ஒரு நாலு ஏக்கராக பிரித்து கொடுக்குறதுனாக்கா நாலு ஏக்கராக பிரித்து கொடுப்பாங்க. ரெண்டு ஏக்கர் ஒன்று, நாலு ஏக்கரை ஒன்றாவும் பிரித்து வாங்கிக்கலாங்க. பாருங்க, இது பூராமே சைட்டு தானேங்க. இது தார் ரோடு வந்து சைட் ரோடுங்க. இது இந்த இடம் கரெக்டாக எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டத்தில் இருக்குதுங்க. புளியம்பட்டிக்கு பக்கமாக வருங்க. விருப்பம் இருக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷன் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thank you.